Friends, welcome to my channel AKS Bright. நான் உங்கள் ஏகேஎஸ். நாம் இந்த வீடியோவில் ஒரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றி பார்க்கலாம். எஸ்பிஓவில் ரீஃபண்ட் ஆப்ஷன் இன்னைக்கு நைட்டோட க்ளோஸ் ஆகிடும். யார் யாரெல்லாம் ரீஃபண்ட் அப்ளை பண்ண விருப்பம் இருக்கோ அவங்களாம் இன்றைக்கி சூஸ் பண்ணுங்கள். ஸோ எந்த கேட்டகரி வந்து ரீஃபண்ட் அப்ளை பண்ணணும், எதனால் ரீஃபண்ட் அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பை மோடு, எஜுக்யூஸ்டு, தென் லைஃப் இன்சூரன்ஸ், ஸோ மூணு கேட்டகரிஸில் நம்ம டைஅப் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா யாரும் பர்ச்சேஸ் பண்ணாமல் இருக்கீங்க, சிலவங்க பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க, சிலவங்க பர்ச்சேஸ் பண்ணாமல் இருப்பீங்க. ஸோ இனிமே வந்து பர்ச்சேஸ் பண்ணி சேல்ஸ் கொண்டு வர்றது தான் ப்ரொமோஷன் டீம். ஸோ நீங்கள் எதை அவங்க எஸ்பிஓ எந்த கம்பெனியோட டைஅப் பண்ணியிருக்கோ அந்த கம்பெனியில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும், சேல்ஸ் நடக்கணும். அப்போ தான் நமக்கு அவங்க அமௌண்ட்டு கொடுப்பாங்க. ஸோ எந்த கம்பெனி டைஅப் பண்ணுதோ அந்த கம்பெனியோட சேல்ஸ் நம்ம கொடுக்கணும். இப்போ நீங்கள் ஓன் அமௌண்ட் போட்டு நீங்கள் சேல்ஸை பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லைன்னா இன்னொரு கேட்டகரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வாலெட்லேருந்து ஒரு 50% amount, for example 1000 இருக்கீங்கன்னா 500 அவங்க வந்து இது இந்த த்ரீ கேட்டகரியான இதில் போடுவாங்க. பை மோடில் போடலாம், இல்லைனா எஜுகேஷனில் போடலாம், இல்லைன்னா லைஃப் அந்த இன்சூரன்ஸில் போடலாம். ஸோ எந்த இதிலெல்லாம் இல்லைன்னா நீங்கள் வித்ட்ரா கொடுக்குற அமௌண்ட்டை இதில் கம்பெனியே எடுத்து போடுறதா சொல்லியிருக்காங்க. அதை எவ்வளோ அமௌண்ட்டு, எவ்வளோ பர்சன்டேஜ், இதெல்லாம் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரைடே சாட்டர்டே ஸோ இந்த 2 நாளுக்குள்ளே சார் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணணும். ஸோ நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணால் தான் கரெக்டான இன்ஃபர்மேஷன் தெரியும். ஏன் ரீஃபண்ட் ஆப்ஷன் அவங்க சொல்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் என்னோடய வித்ட்ரால் அமௌண்ட் எனக்கு பல்காக வேணும், எனக்கு அப்படியே தான் வேணும், நான் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கக்கூடாது அப்படின்ற கேட்டகரிஸு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆக்டிவில் இருந்துட்டு நீங்கள் டாஸ்கே பண்ணாமே வச்சுருக்கிறது. அந்த வித்ட்ரா ரெக்வஸ்ட் கொடுத்ததுனால நான் அமௌண்ட் வாங்கணுன்றதுக்காக உங்கள் ஐடி வந்து ஆக்டிவ்லேயே வச்சுருக்கிறது. இந்த மெம்பர்ஸ் எல்லாமே நீங்கள் ரீஃபண்டை செலக்ட் பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி சார் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எனக்கு வந்து என்னோட அமௌண்ட்டும் எடுக்கக்கூடாது, ஃபுல்லாக எனக்கு வேணும், நான் டாஸ்க்கும் பண்ண மாட்டேன், இந்த மாதிரி கேட்டகரிஸில் இருப்பீங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து ரீஃபண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணுறது பெஸ்ட்டுன்றதை சார் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அந்த ரீஃபண்ட் ஆப்ஷன் வந்து இன்னையோட அந்த ஆப்ஷன் வந்து க்ளோஸ் ஆகிடும். இதுக்கப்புறம் அவங்க எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஸோ எனக்கு நான் எஸ்பியூவில் கண்டினியூவாக ஒர்க் பண்ண போகிறேன்றவங்க இதை பற்றி ஓரி பண்ணிக்க வேணாம். ஸோ ஏன்னா இதுக்கப்புறம் வந்து உங்கள் வேலெட்லேருந்து அவங்க எவ்வளோ ஆகும் டேட் பண்ணுவாங்க, எந்த பை மோடில் போடுறாங்களோ, இல்லை எஜுகேஷனில் போடுறாங்களோ, இல்லை லைஃப் இன்சூரன்ஸில் போடுறாங்க, எதில் போடுறாங்களோ நம்ம போய் அதில் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். உங்கள் வேலெட்டில் ஆட் ஆகிடும், நீங்கள் அதை யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலான்ற மாதிரி தான் சார் கொண்டு வராங்க கான்செப்ட்டு. ஸோ அது உங்களுக்கு அக்செப்டபிள் அப்படின்னா ஓகே, நீங்கள் அதை பற்றி போதர் பண்ணாமல் நீங்கள் கண்டினியூவாக டாஸ்க் பண்ணுங்கள். எனக்கு இதிலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்றவங்க நீங்கள் ரீஃபண்ட் ஆப்ஷன் தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சார் ரீஃபண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபார்ம் வரும். ஃபார்மில் நீங்கள் சைன் பண்ணி ஃபில் பண்ணி போட்டுட்டிங்கன்னா அவங்க குறிப்பிட்ட டேட் சொல்லுவாங்க. அந்த டேட்குள்ளே உங்களுக்கு வாலெட்டில் அமௌண்ட் ஆட் ஆகிடும், உங்கள் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் ஆட் ஆகிடும். ஸோ இதுதான் இப்போதைக்கு ப்ராசஸ் போயிட்டு இருக்குது.
இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய், உங்கள் ஏகேஎஸ்.